அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் thattapayithangai poriyal, அதாவது Kaaraamanikaai அல்லது தட்டைக்காய்னு எல்லா விதமாகவும் சொல்லலாம். ஸோ அது வந்து நம்ம ஹோட்டல்லையோ அல்லது கல்யாண வீடுகளையோ சாப்பிடும் போது ஒரு தனி டேஸ்ட்டில் இருக்கும். அந்த பொரியல் recipe வீட்டிலேயே செய்ய போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரியான சைஸில் நீங்கள் இந்த மாதிரி காயை கட் பண்ணி வச்சுக்கோங்க. காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சத்துக்கள் போகாமல் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு மெயினாக ஒரு மூணு கீத்து அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா ஒரு வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா மட்டுமே வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வரமிளகா கலருக்காக சேர்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு அஞ்சாறு பல் அளவுக்கு முழு பூண்டு, அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு கொத்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் லைட்டாக தாளித்து விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் தாளித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த thattapayithangai சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை எண்ணெயிலலாம் வந்து நல்லா பிறல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு டைம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு நல்லா க்ரன்ச்சபுளாக வேணும் உளுந்து அப்படின்னா ஆல்ரெடி தண்ணியில் இந்த காயை வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி இதை வேக வைக்க போகிறேன். அந்த தண்ணி, அதாவது காயில் இருந்தக்கூடிய கழுவுன தண்ணியெலாம் வற்றினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நான் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்த அந்த தண்ணியெல்லாம் நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் வந்து நமக்கு பொரியல் சூப்பராக வரும். இப்போ நல்லாவே குக் ஆயிருச்சு. நம்ம ஆல்ரெடி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் துருவலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து கொடுத்துருங்க. எந்த இடத்துலையும் கட்டி இல்லாத மாதிரி இருக்கணும். நம்ம தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து அடுப்பு எரிய வைக்கக்கூடாது. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டதுக்கப்புறம் டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான thattapayithangai poriyal ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக கம்ம கம்மன்னு இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் சாம்பார்னு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம கல்யாண வீடுகள்லையோ ஹோட்டல்லையோ சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரியல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.